வதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே. ஸ்ரீ சாலிவாகன சகாப்தம் கொல்லம் ஆண்டு குரோதிநாம சம்வத்சரம் உத்தராயணம் சுக்லபக்ஷம் அஷ்டம்யா சுபதிதௌ ஆருத்ரா நட்சத்திரயுக்தாயாம் சுபதனத்தில் ரிஷப கொடி கட்டி சித்திரை விஷுவன்று நீராடும்படி கல்பித்து ஸ்ரீமத் சகல குணாதீதராய் சகலலோக கர்த்தராய் அகண்டித சச்சிதானந்தராய் நித்திய சுத்த பரிபூர்ணராய் சிதா காசி நயன நித்திய ஸ்வரூபங்கள் மனோவாக்கியங்களுக்கு காணப்படாதவராய் ஹரிபிரம்மாதிகளுக்கு காணப்படாதவராய் ஹரிபிரம்மாதிகளுக்கு அளவிடப்படாதவராய் ஆகம பிரமாணம் அனுமான பிரமாணம் பிரதட்சி பிரமாணங்களுக்கு அறியப்படாதவராய் இருக்கின்ற ஸ்ரீ சுவாமி ஸ்ரீ பாபவிநாசர் சக்தியாகிய லோகநாயகி சமேதராய் தட்சிண பூமியில் பாண்டிய மண்டலத்தில் அகஸ்திய சாயமுள்ள வள்ளிவள நாட்டில் தாமிரவர்ணி தீரமான விக்ரமசிங்கபுரம் என்ற நகரத்தில் நம் பக்த ஜனங்களுக்கு சகல லோக சாமீபிய சாரூபிய சாயு ஜனங்களுக்கு சர்வாபீஷ்டம் கொடுத்து ரட்சிக்க வேண்டும் என்று முதல் திருநாள் புஷ்பக விமானத்திலும், இரண்டாம் திருநாள் ரத்ன சிம்மாசனத்திலும், மூன்றாம் திருநாள் பூத வாகனத்திலும், நான்காம் திருநாள் ரிஷப வாகனத்திலும் எழுந்தருளி நம் பக்தன் வீரராகவன் ஸ்ரீகண்டன் ஸ்ரீ ராஜவீதியுள் ஆலயம் சூழ்ந்து வீதி புகுந்து பக்தி உலாவும் இடத்தில் நாம் தேவகன்னிகளை முகம் நோக்கினோம் என்றும் ருத்ரகன்னிகளை ஆலிங்கனம் செய்து வந்தோம் என்றும் அஸ்வத்தாவனத்தில் ஆடல் பாடல் கண்டு வந்தோம் என்றும் தாருகாவனத்தில் ரிஷிபத்னிகளை ஆலிங்கனம் செய்து வந்தோம் என்றும் வெண்ணி மடவார் வீதியில் சென்று பல கலைகளை அவிழ்த்து வந்தோம் என்றும் மஞ்சள் பரிவட்டம் அறியாமல் சாத்தி வந்தோம் என்றும் நம் திருநாம கூட்டத்தில் நம் பெண் லோகநாயகியின் ஊடலாகையால் ஊடல் தீர்த்து வரும்படி நம் தொண்டர் ஆலால சுந்தரனும் ஆதிகுண்டேஸ்வரனும் தானத்தார் தலத்தார் கோவில் காரியம் செய்பவர்களும் போய் பட்டு பரிவட்டம் விபூதி திருமாலை அடைக்காயம் சுருளும் தேங்காயும் கொண்டு போய் அழைத்து வாரும் பிள்ளாய் சுந்தரனே என்று சுவாமி திருவாய் மலர்ந்து திருவுளம் பற்றி அருளினார். தாமும் நாமும் கூடி கொடுக்கவில்லையோ? தேவேந்திரனுக்கு இந்திராதிபத்தியம் கொடுக்கிற காலத்தில் தாமும் நாமும் கூடி கொடுக்கவில்லையோ? விஷ்ணுவுக்கு ரட்சிபத்தியம் கொடுக்கிற காலத்தில் தாமும் நாமும் கூடி கொடுக்கவில்லையோ? அர்ஜுனனுக்கு பாசுபதாஸ்திரம் கொடுக்கிற காலத்தில் தாமும் நாமும் கூடி கொடுக்கவில்லையோ? 30 முக்கோடி தேவர்களுக்கு, 48,000 ரிஷிகளுக்கு, அஷ்டவசு கன்னியருக்கு, புருஷ விஸ்வங்களுக்கு, அக்னி தேவதை முதலான பேர்களுக்கு மோட்சம், காட்சி, புக்தி, முக்தி, விமுக்தி பெற சர்வாபீஷ்டம் கொடுக்கிற காலத்தில் தாமும் நாமும் கூடி கொடுக்கவில்லையோ? இப்போது தேவர்களுக்கு அவிர்வாகம் கொடுக்க வேண்டும் என்று, தொண்டர்களுக்கு காட்சி கொடுக்க வேண்டும் என்று, பக்த ஜனங்களுக்கு பூலோக பூமி சாலோக சாபிப்பிய சாயுக்கிய சர்வாபீஷ்டம் கொடுக்க வேண்டும் என்று முதல் நாள் புஷ்பக விமானத்திலும், இரண்டாம் திருநாள் ரத்ன சிம்மாசனத்திலும், மூன்றாம் திருநாள் பூத வாகனத்திலும், நான்காம் திருநாள் ரிஷப வாகனத்திலும் எழுந்தருளி அகஸ்திய சாயமுள்ள வள்ளிவன நாட்டில் விக்ரமசிங்கபுரம் வீரராஜ வீதியில் ஆலயம் சூழ்ந்து வீதி புகுந்து பக்தி உலாவும் இடத்தில் தேவகன்னிகளை முகம் நோக்கினார். ருத்ரகன்னிகளை ஆதீனம் செய்து வந்தார். அஸ்வத்தாவனத்தில் ஆடல் பாடல் கண்டு வந்தார். மின்னிமடவார் வீதியில் சென்று பல கலைகளை அவிழ்த்து வந்தார். மஞ்சள் பரிவட்டம் மதியாமல் சாத்தி வந்தார். தமக்கு வேண்டிய ஸ்திரீகளோடு கூடியிருப்பார். அப்படிப்பட்ட ஸ்ரீகண்ட நாயகரோடு உறவாகிறதில்லை என்று அன்னை திருவாய் மலர்ந்து திருவுளம் பற்றி அருளினார்.
நம் கௌரி லோகநாயகி நம்மிடத்தில் இருக்க வேறொரு கன்னிகளை முகம் நோக்குவோமோ? அமிர்தம் இருக்க விஷத்தை புசிப்போமோ? நல்ல செங்கழனி புஷ்பம் இருக்க முற்பங்கூவை சூடுவோமோ? நல்ல ரதியை மால ரத்தின கிரீடம் குந்தல கேயூர பாடகாராதிகள் இருக்க சர்ப்பங்களையும் எலும்புகளையும் அணிவோமோ? நல்ல பீதாம்பராதிகளான பட்டு வஸ்திரங்கள் இருக்க ஆனைத்தோலும் புலித்தோலும் அணிவோமோ? நல்ல பிச்சி முல்லை இருவாட்சி செண்பகம் மருக்கொழுந்து வெற்றிவேர் முதலான சுகந்தங்கள் இருக்க கொக்கு இறகை அணிவோமோ? சாந்து சவ்வாது புனுகு கஸ்தூரி சந்தனம் குங்குமம் பச்சை கற்பூரம் பன்னீர் களவக்கூட்டு முதலான பரிமள சுகந்தங்கள் இருக்க சுடுகாட்டுச் சாம்பலை பூசுவோமோ? வேண்டாதார் சொல்லை கேட்டு இருக்க தேவையில்லை, நம்முடன் ஏக சிம்மாசனத்தில் வராமல் பிரிந்து இருப்பானேன் என்று புத்தியாக சொல்லி அழைத்து வரச் சொல்லி சுவாமி திருவாய் மலர்ந்து திருவுளம் பற்றி அருளினார். சுந்தரனே ஆதிசண்டேஸ்வரனே, நம்முடைய நாயகருக்கு அமிர்தமாவது விஷமாவது? அமிர்தத்தை விஷமாக சொல்லுவான். அப்படி என்றால் திருப்பாற்கடலை தானியாகவும் மந்திரகிரியை மத்தாகவும் வாசுகியை நானாகவும் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அமிர்தம் வந்தது. அவர்கள் யாரென்றால் சரஸ்வதி, லட்சுமி, அகலிகை, அருந்ததி. சரஸ்வதியை பிரம்மா அங்கீகரித்தார், லட்சுமியை விஷ்ணு அங்கீகரித்தார், அருந்ததியை வசிஷ்டர் அங்கீகரித்தார், அகலிகையை கௌதமர் அங்கீகரித்தார். அமிர்தத்தை தேவர்கள் புசித்தார்கள். ஆலகால விஷத்தை சுவாமி பானம் பண்ணினார். நல்ல சந்தனாதி தைலம் முதலான அபிஷேகங்களை பண்ணி வைத்து நல் பட்டு வஸ்திரம் விசித்திர வஸ்திரங்களை தரித்து நல்ல சந்தனம் சாந்து ஜவ்வாது புனுகு கஸ்தூரி கோரோஜனை குங்குமம் பச்சை கற்பூரம் பன்னீர் முதலான சுகந்தங்களாலே அலங்கரித்து திருச்சியாதி பேதங்களான திரவியங்களாலே நிவேதனம் பண்ணி வைத்து யோக சிம்மாசனத்திலே எழுந்தருளி இருக்கச் சொன்னால் அந்த வார்த்தையை தள்ளிவிட்டு ஆடையாக ஆனைத்தோலும் புலித்தோலும் அணிவார். ஆபரணமாக பாம்பு எலும்பு நரம்புகளை அணிந்து கொள்வார். சுடுகாட்டு சாம்பலை தூளாக பூசிக் கொள்வார். ருத்ரபூமியில் போய் கூத்தாடி கொண்டிருப்பார். இப்படி செய்ததினாலே லோகத்தில் உண்டான ஜனங்கள் எல்லாம் சிவமானுடைய பெண் பார்வதி சமேதராக உள்ள சுவாமி இவன மருகின் மேல் ரத்ன சிம்மாசனத்திலே பதியாதிருக்காமல் பிரிந்து இருக்கிறாரே என்று குழப்பமாக சொல்கிறார்கள். நம்முடைய வார்த்தை கேளாவர்களோடு ஊடலே ஒழிய உறவாகிறது என்று அம்மை திருவாய் மலர்ந்து திருவுளம் அருளினார். சுந்தரனே ஆதிசண்டேஸ்வரனே, உண்டான பெண்ணொரு மாணிக்கம் நீலம் மரகதம் வைரம் வைடூரியம் புஷ்பராகம் கோமேதகம் முத்து பவளம் முதலான நவரத்னங்களும் முன்னங்கி பின்னங்கி ரத்னாபிஷேகமும் ரத்ன கிரீடமும் திருவளை திருக்கோரம்பம் வைரமணி திருமேதகம் உருக்கமணி மாணிக்கத்தங்கட்டி நெத்திப்பட்டை வைரச்சுட்டி குரு முகத்திப்பட்டு தாரைக்கட்டு பொன் மாணிக்கத்தாவடம் ஆமை பதக்கம் ஏகத்தாவடம் பவளத்தாவடம் காதுத்தாலி அத்தகடகம் வர்ணமாலை பாடகம் தண்டை பாதரசம் சலங்கை காலணி முதலான ஆபரணங்களும் பெண்ணருக்கு வெள்ளையருக்கு சூரியபட்டம் சந்திரபட்டம் பட்டு, இந்திரவாளிப்பட்டு, சகலத்துப்பட்டு, பொன்னளித்த பீதாம்பராதிகளும் பலவர்ண வஸ்திரங்களும் பரிகளவரி சின்னங்களும் கேதவராய் முதலான நெல்வகை பணவகை மாவடை மரவடை இளம்பிஞ்சை வருகு கடகை திருவுக்காட்சி தோப்பு துறவு உண்டியல் பாதிபலை இடக்கை வலக்கை இப்படிப்பட்ட சமஸ்தானமாகிய நிதி அடுக்குகளை பிரமாணமாக தருகிறோம் என்று சுவாமி திருவாய் மலர்ந்து திருவுளம் பற்றி அருளினார். ஆலால சுந்தரனே ஆதிலிங்கேஸ்வரனே, நம்முடைய நாயகர் திருத்திருவாரா முகமறியாதவரை பறவை விட்டு தூத்து நடக்கும்படி செய்து நீங்கள் உள்ளவோ? அந்த வர்த்தமானங்கள் எல்லாம் தனக்கு தெரியாதோ? முன்னால் கைலாசத்திலே பிருங்கி என்ற ரிஷி சிவயோகி தம்மை நீங்களாக பிரதட்சணம் செய்தார். ஆரூரரே பரிசு கேட்டால் பாக்கியிருக்கிற மாம்சங்கள் எல்லாம் நறுக்கு கீறி பலாகரித்து போட்டோம் அல்லவா? அப்படி தங்களையும் போட மாட்டோமோ? நம்முடைய நாயகரின் என்று சந்தனாதி தைலம் முதலான அபிஷேக திரவியங்களாலே அபிஷேகம் பண்ணி வைத்து நல்ல பக்த வஸ்திரங்களினால் அலங்கரித்து திவ்ய அன்னங்களினாலே நிவேதனங்கள் செய்துவிட்டு ரத்ன சிம்மாசனத்திலே அமர்ந்ததை தள்ளிவிட்டு வைகை உடைவினை அணிந்து ஓடுகிறோம் என்று சொல்லி கழனிக்கையால் புட்டையெல்லாம் வாங்கி தின்றுவிட்டு பிரம்பம் கூடையை தலைக்கு ஒருபுறம் வைத்துக் கொண்டு படுத்தார். பாண்டியராஜன் பார்த்து கோபம் கொண்டு கோபம் பொறுக்க மாட்டாமல் கண்ணாலே கோபித்து பிரம்பால் ஒரு அடி அடித்தான். அந்த புண்ணை பரிகரிக்கப்பட்ட விதமே அநேக விதம் உண்டு. அல்லாமல் அந்த மூங்கில் அடியில் படுத்துக் கொண்டு விஜயன் கொண்டு போகிற பணத்தால் பாலை தனக்கு அபிஷேகம் பண்ணி கொண்டார். விஜயன் பல நாளும் பொறுத்து ஒரு நாள் கோபத்தினாலே மூங்கில் கோடாலி கொண்டு வெட்டிவிட்டான். அந்த புண்ணை பரிகரிக்கப்பட்ட விதமே அநேக விதம் உண்டு. நான் எப்படி செய்தாலும் நமக்கு இருகாணி நெல்லுக்கு மேல் ஏற்றம் கொடுத்தவர் அல்லவா? இருகாணி நெல்லை கொண்டு போய் 84 லட்சம் நைவேத்தியங்களையும் எல்லா ஆத்மாக்களையும் வைத்து வளர்த்து வருகிறோம். நம்மை கைலாதார் முடிவு செய்து எடுத்திருக்க தேவையில்லை. ஆனால் பால்பெண் தாயாரோடு தவிர்வில்லை. என்னுடைய தமையன் மகாவிஷ்ணுவிடத்தில் சென்று இருகாணி நெல்லை கொண்டு போய் பூலோகம், புவர்லோகம், மனோலோகம், ஜனர்லோகம், தபோலோகங்களையும் அதல விதல சுதல மகாதல ரசாதல தலாதல பாதாள லோகங்கள் முதலான பெற்று வளர்த்து கொண்டு சௌக்கியமாக இருப்போம். இப்பொழுது தாமும் நாமும் தங்க சிம்மாசனத்தில் கூடியிருக்குமானால் தரையில் இருப்பான் பொன்னொன்று வெள்ளி ஒன்று மாணிக்கம் நீலம் மரகதம் வைரம் வைடூரியம் புஷ்பராகம் கோமேதகம் முத்து பவளம் முதலான நவரத்னங்களும் பொன்னங்கி பொன்னங்கி ரத்னாபிஷேகம் ரத்ன கிரீடம் திருவிளை திருக்கோரம்பம் வைரமணி உருக்குமணி மாணிக்க தண்டட்டி நெத்திப்பட்டு வைரச்சுட்டி குருகு மூக்குத்தி பட்டக்கரை பொன்மாணிக்க தாவடம் பவளத்தாவடம் ஆமை பதக்கம் தாதுத்தாலி அவைத கடகம் அருணமாலை பாடகம் தண்டை பாதரசம் தலங்கை தாளணி முதலான ஆபரணங்களும் பொன்னடுக்கு வெள்ளெடுக்கு சூரியபட்டம் சந்திரபட்டம் இந்திராவளிப்பட்டு சகலத்துப்பட்டு வீராவளிப்பட்டு பொன்னனாத்திய பீதாம்பர பத்திரங்களும் பலகல பரி சின்னங்களும் தேவதாய் முதலான நெல்வகை பணவடை பாவடை மரவடை இளவரிசை செருகடமை திரிகடமை உடுப்பு ஊத்துப்பட்டம் துவாவு காட்சி தோப்பு துறவு உண்டியல் பாதிவலை இடக்கை வலக்கை இப்பேற்பட்ட சபதமான நிதிகளையும் கருக்களை பிரமாணமாக்கி ஆதிசண்டேஸ்வரர் ஆக்கியிட்டு திருமுகம் காட்டினால் உறவாகிறதென்றும் இப்படிப்பட்ட பல வார்த்தைகளை சொல்லி வருவார்களை கோவில் மடவார்களையும் கொண்டு வாழை தடவினால் பரிகரிப்பும் செய்கிறோம் என்று அம்மை திருவாய் மலர்ந்து திருவுளம் பற்றி அருளினார்.